அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, 10 மாத குழந்தைக்கு கேன்சர் வந்தது ஏன், 6ஆம் இடத்தின் கொடுமைகள் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம வந்து ஒரு குழந்தையோட ஜாதகத்தை இன்றைக்கி பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு குழந்தை பிறந்தோன்னே அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா குழந்தை என்னவா இருப்பாங்க, என்ன படிப்பாங்க, வாழ்க்கையில் வந்து இன்ஜினியர் ஆவாங்களா, டாக்டர் ஆவாங்களா, அப்பாவுக்கு எப்படி இருக்கும், அம்மாவுக்கு எப்படி இருக்கும், இப்படி தான் வந்து ஜோதிடர்கள்ட்ட நிறைய கொடுத்து அவங்களோட தன்னோட நான் சாதிக்க முடியாத விஷயங்களை தான் பிள்ளைகளை சாதிச்சிருமா அப்படிலாம் கேட்குறது வந்து இயல்பாக உள்ளது தான். அந்த வகையில் எனக்கு இந்த ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்டில் ஒரு இந்த குழந்தையோட உறவினர் எனக்கு வந்து ஒரு ஜாதகத்தை அனுப்பி, ஐயா இந்த குழந்தைக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க சொல்லியிருந்தாங்க. நானும் இந்த ஜாதகத்தை பார்த்தேன். ஆய்வு பண்ணி பார்த்ததில் ஐயா குழந்தை பிறந்து உங்களுக்கு வந்து 6 மாதம் ஆகுது, குழந்தை பிறந்து 6 மாதம் ஆகுது, 6 மாதமாகவும் உங்களுக்கு ஆரோக்கிய தொந்தரவுங்கிறது ரொம்ப ஹெவியான அமைப்பில் இருக்குது. இது உடனே முடிகிற பிரச்சனை இல்லை, இன்னமும் 3 வருஷத்துக்கு இந்த பிரச்சனைங்கிறது அதிகமாகிட்டு தான் போகும், அவசர சிகிச்சைங்கிறது தேவை அப்படின்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். அதுலேயும் குறிப்பாக உங்களுக்கு 6ஆம் இடம் அடி வயிறு சம்பந்தமான பிரச்சனை, ஒரு கால் சம்பந்தமான பிரச்சனை, கால்லேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது, அதேமாதிரி கண்ணுலேயும் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இது மூணுமே இந்த ஜாதகத்துக்கு ஒரு சிவியரான ப்ராப்ளமாக தான் இருக்கும். இது சார்ந்த விஷயத்துக்காக இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு உங்களுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்கிறது, தொடர்ந்து சிகிச்சை அமைப்பு தேவைப்படும். இந்த ஜாதகத்துக்கு உடனே சரியாக வர மாதிரி அமைப்புங்கிறது ஜாதகத்தில் இல்லைன்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். ஜாதகோட உறவினரும் ஆமாம் ஐயா, குழந்தை பிறந்து 6 மாதம் ஆகுது, ஆரம்பத்துலேருந்து உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, இப்போ ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் உங்களுக்கு வந்து தெரிய வருது, அவங்க கண்ணில் கேன்சர் அப்படிங்கிற ஒரு அமைப்புங்கிறது தெரிய வருது. அதுவும் இல்லாமல் ஒரு கால் வந்து ஒரு சிறியதாக இருக்குது, அது எப்படி இருக்குங்கிறது பிறகு தான் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அது வந்து குழந்தை நடக்கலை, 6 மாதம் தான் ஆகுதுங்கும்போது அந்த கால் அமைப்புகள் இப்போ ஒன்றும் தெரியாது. ஆனால் ஒரு கால் சிறு வழக்கத்துக்கு மாற சின்னதாக இருக்குங்கிறத மட்டும் அவர் சொல்லியிருக்காரு. அது இல்லாமல் ஒரு கண்ணில் கேன்சர் அமைப்பு வந்திருக்கு, அதனால நாங்கள் வந்து ஒரு 15 லட்ச ரூபா வரையும் செலவு பண்ணிட்டோம், இப்போ அவங்கள்ட்ட பணமும் கிடையாது, அரசு ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலாமா, இல்லை உங்களுக்கு வந்து சரியாயிடுமா, நாங்கள் ப்ரைவேட்லேயே வந்து முயற்சி பண்ணலாமா, குழந்தை பூரணமாக குணமாயிடுமா அப்படிங்கிறது உங்களோட கேள்வியாக இருந்தது. ஜாதகத்தை ஆய்வு பண்ணதில் அவங்க வந்து கன்னியா லக்கணத்தில் பிறந்திருக்காங்க. விருச்சிகம் அனுசிகம் சனியோட நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்திருக்காங்க. சனி மகாதசையில் 3 வருஷம் பாக்கி இருக்க அவங்க வந்து குழந்தை வந்து பிறந்திருக்கு. சனி 6ஆம் அதிபதி 6லேயே ஆட்சியாக இருக்கிறாரு. 8ஆம் அதிபதியான செவ்வாயும் அங்கேயே 6ஆம் அதிபதியோடு சேர்ந்துருக்கிறாரு. சுக்கிரனும் அங்கேயே சேர்ந்துருக்கிறாரு. 6ஆம் இடம் வந்து அதீத பாவத்துவமாகி அதோட திசை நடக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டம் அப்படிலாம் வந்து செயல்படாது. இது உங்களுக்கு நிறைய பின்னடைவு தான் கொடுக்கும். 6ஆம் இடம் வந்து ரொம்ப முக்கியமான பாவம். அங்கே ரொம்ப பாவங்கள் ரொம்ப ஒட்டுமொத்தமாக தாக்குதலுக்கு உள்ளாகும் போது அந்த நோய் தாக்குதல் அதுவும் ரொம்ப சிவியராக போகிற அமைப்பு வந்து 6ஆம் இடத்தை தான் குறிக்கும். இந்த ஜாதகத்துலேயும் 6ஆம் இடத்துல சனி திசை உங்களுக்கு வந்து 3 வருஷம் இன்னும் பாக்கி இருக்குது. அது நேராக வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் இடத்தை பார்க்குறதுனால காலை பாதிக்குது. அதுவும் இல்லாமல் 2ஆம் இடத்தையும் உங்களுக்கு வந்து 2ஆம் இடத்து சுக்கிரனோடையும் சேர்ந்துருக்கிறதுனால சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா கேன்சர் வர்றதுக்கு சுக்கிரன் ரொம்ப ஒரு மெயினான காரணமாக இருக்குது. அதனால் கண்ணில் கேன்சருங்கிற மாதிரி அமைப்பு கொடுக்குது. 2ஆம் இடத்து அதிபதி சுக்கிரன் வந்து தன வாக்கு குடும்பஸ்தானம், அங்கே தான் வாய் கண் அதையும் குறிக்கிறது. அதே உங்களுக்கு 2ஆம் பாவம் தான். இந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து இதனாலேயே உங்களுக்கு பாதிப்புங்கிறது அதிகமாகுது. பொதுவாக சுக்கிரன் பாதிச்சுன்னா அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஆல்ரெடி நிறைய சர்வே போயிட்டுருக்கு. அதிகமாக சுகர் சாப்பிட்றவங்களுக்கு சுகர் வருது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து சொல்கிறாங்க. அதிகமாக சுகர் சாப்பிட்றவங்களுக்கு தான் வந்து சுகர் வருது அமைப்புங்கிறது. சுகர் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட காரத்துவம் அப்படிங்கும்போது சுகரை வந்து அதிகமாக நம்ம கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு கேன்சர் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்கிறாங்க. சுக்கிரன் தான் சதைகளுக்கு முக்கியம், புரோட்டீன் கொடுக்குறது வந்து சுக்கிரன் தான். அவர் பாதிக்கப்படும் போது கேன்சர் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக பாதிக்கப்படுது. இது நிறைய ஜாதகங்களை நானும் ஆய்வு பண்ணியிருக்கிறேன். என்னோடய ஆய்வுகள் இன்னமும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுலேயும் சுக்கிரன் அதிகமாக பாதிச்சதுன்னா அவங்களுக்கு வந்து நாய் கடிக்கிறவங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கும். கேன்சர் வந்தவங்களையும் பார்த்தா பெரும்பாலும் ஜாதகங்களில் சுக்கிரன் பாதிக்கப்பட்டிருந்ததை நம்ம பார்க்க முடியுது. அந்த வகையில் இங்கே வந்து சனி செவ்வாயோட சேர்ந்து சுக்கிரன் இங்கே வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டதுனால கண்ணில் உங்களுக்கு வந்து கேன்சருங்கிற அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு வந்திருக்கு. சரி, இது வந்து பூரணமாக குணமாக ஃபியூச்சரில் வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம வந்து உறவினருங்கிறதால நம்ம முழு பலனையும் சொல்லிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு நான் வந்தேன். ஏன்னா அவங்க பெற்றோராக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் சொல்ல முடியாது, அவங்களோட மன வருத்தத்தை உள்ளாகக்கூடாது, எதையுமே வந்து நாசூக்காக தான் சொல்லணும். இந்த ஜாதகத்தை பற்றி நான் சொல்லிட்டேன். லக்னாதிபதி ஒரு ஜாதகத்தில் லக்னம் லக்னாதிபதி 100% ரொம்ப முக்கியம். அவங்க குறைஞ்ச அளவாவது வந்து சுபத்துவ அமைப்பு பெற்றிருக்கணும். இந்த ஜாதகத்தில் லக்னத்தில் கேது இருக்குது, எந்த சுபகரமும் பார்க்கல. லக்னாதிபதி 8ஆம் இடத்துல மறைஞ்சதுனால லக்னம் இங்கே முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. லக்னாதிபதி உங்களுக்கு வந்து 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருக்கிறாரு. அவரு கூட குரு இருக்கிறது ஒரு ஆறுதலான அமைப்பு. ஆனால் சனியும் செவ்வாயும் சேர்ந்து அவங்க 3ஆம் பார்வையாக சனி வந்து அந்த இடத்த பார்த்து கெடுக்குது. இதில் உங்களுக்கு 2ஆம் இடத்த 12ஆம் இடத்தை பார்த்து கெடுத்த அளவுக்கு 8ஆம் இடத்தை பார்த்து வந்து அந்த சனி செவ்வாயெல்லாம் பார்த்து கெடுக்க முடியாது. அங்கே வந்து குருங்கிற ஒரு பெரிய பாதுகாப்பு கேடயம் அங்கே இருக்குது. லக்னாதிபதியும் மறைஞ்சிருந்தாலும் அவர் குருவோடு சேர்ந்து குருவுக்கு அது மூலத்திரிகோண வீடு அப்படிங்கிறதுனால ஒரு பெரிய கேடயமாக செயல்படுது. அதனால் ஆயுளை மட்டும் பாதிக்காது அப்படின்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு இன்னும் ஒரு 3 வருஷத்துக்கு அந்த சனி புத்தி முடிகிற வரையும் நெருக்கடிகள் அமைப்பு இருந்தாலும் அவங்க அதுக்கப்புறம் படிப்படியாக ஒரு புதன் புத்தியில் ஒரு ரெக்கவரி அமைப்புக்கு வந்துடுவாங்க. சரி, அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் மகதசை ஆரம்பிக்கும் 3 வருஷத்துக்கு அப்புறம். அந்த புதன் 8ஆம் இடத்துல குருவோடு சேர்ந்துருக்கிறதுனால ஓரளவுக்கு அந்த வைத்திய அமைப்புலேருந்து கொஞ்சம் வெளியில் வருவாங்க. ஆனால் ஜாதகரால் வந்து ஒரு தன்னிச்சையே செயல்பட முடியாது. லக்னம் வந்து முழுவதுமாக பாதிக்கப்பட்டுச்சு. இந்த லக்னாதிபதியும் 8ல் மறைஞ்சு குருவோடு சேர்ந்துருக்காரு வந்து மற்றபடி அவரும் சனி செவ்வாய் பார்வையெல்லாம் வாங்குறதுனால அவர் வந்து தன்னிச்சையாக செயல்பட முடியாது. பிறகு தன்னை சார்ந்த ஒரு அப்பா அம்மாவை சார்ந்து இவங்க வாழ்க்கை போகணுங்கிற மாதிரி அமைப்பு இருக்குது. லக்னம் லக்னாதிபதியோ இல்லை ராசியோ வலுது உடைஞ்சவங்க மட்டும்தான் ஒரு தன்னோட சொந்த முயற்சியில் வந்து ஒரு உயர்நிலைக்கு போவாங்க. லக்னம் லக்னாதிபதி பாதிக்கப்பட்டுருச்சுன்னா அவங்க மற்றவங்களை சார்ந்து மூலம்தான் அவங்க வாழ்க்கை வந்து போகணும் அப்படிங்கிறது வந்து இயல்பாக உள்ளது தான். தன்னிச்சையாக ஒன்றும் பெரிய மாற்றத்தை உங்களால் உருவாக்க முடியாது. இந்த ஜாதகத்தில் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் அற்ப ஆயுள்ன்ட்டு. அதில் வந்து லக்னம் லக்னாதிபதி 8ஆம் இடம் 8ஆம் அதிபதி இதையெல்லாம் பொறுத்து தான் ஆயுள் அமையும். ஏதாவது ஒன்று மட்டும் வச்சு நம்ம வந்து ஆயுளை 100 வயசு வரைக்கும் வாழ்வாங்கன்னு எடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். இதில் வந்து உங்களுக்கு லக்னம் பாதிக்கப்பட்டுருச்சு, சனியும் உங்களுக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு, 8ஆம் இடத்துல குருவும் வந்து இப்போ லக்னாதிபதியும் இருக்கிறது ஒரு ஆறுதலான அமைப்பு. அப்படிங்கும்போது இந்த பருவ வயசில் இந்த பையனுக்கு ஒரு பெரிய பின்னடைவுங்கிறது இருக்காது. இந்த புதன் தசையும் உங்களுக்கு ஓரளவு பரவாயில்லைங்கிற மாதிரி அமைப்பு தான் கொடுக்கும். புதனில் ஒரு பெரிய நெருக்கடிங்கிறது இந்த ஜாதகத்துக்கு கொடுக்காது.
மேலும் இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விருச்சிக லக்கண ராசியாகி அந்த ராசியாதிபதியும் செவ்வாயாகி அவரும் போய் உங்களுக்கு 6ஆம் இடத்துல பாதிக்கப்பட்டுச்சார். இல்லை லக்கணம் லக்கணாதிபதி இல்லாமல் ராசி ராசியாதிபதியும் இங்கே பாதிக்கப்பட்டு அங்கேயும் ஒரு சுப தொடர்புங்கிறது இல்லை. சூரியன் தான் உங்களுக்கு வந்து லக்கணத்தை பார்க்குறாரு. அவர் வந்து முக்கால் பாவர் அரை பாவர். அவர் லக்கணத்தை பார்த்து கேதுங்கிறது லக்கணமும் கெட்டு போயிருக்கு. லக்னாதிபதி ராசி ராசியாதிபதி எல்லாமே அங்கே பாவத்தமாயிருக்கு. 8ஆம் இடங்கிறது வந்து ஒரு 30% அளவுக்கு காவந்து பண்ணும். இந்த குழந்தைக்கு இப்போதைக்கு ஒன்று ஒரு 3 வருஷத்துக்கு அப்புறம் அவர் ஓரளவுக்கு ஒரு நார்மலான அமைப்புக்கு வந்துடுவார்னு சொல்லி நான் பலன் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அது அவரோட லைஃப்பை பொறுத்து அதுக்கப்புறம் வந்து பலன் மாறும். அது நம்ம வந்து ஒரு 3 வருஷம் இப்போ 5 வருஷத்தை தாண்டி பலன் சொல்கிறது அவ்வளோ சரியாக இருக்காது. நல்லா இருப்பார் ஜாதகர்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருந்தேன். பொதுவாக 6ஆம் இடங்கிறது வந்து உங்களுக்கு முக்கியமான பாகம். அங்கே வந்து சனி இருக்கலாம், செவ்வாய் மட்டும் இருக்கலாம், இல்லை சனி மட்டும் இருக்கலாம், இல்லை ராகு மட்டும் இருக்கலாம், இல்லை கேது மட்டும் இருக்கலாம். இது போன்ற 3-4 பாவரங்கள் ஒன்றா சேரும்போது அந்த இடம் முழுவதுமாக பாதிக்கப்படுது. 6ஆம் இடம் தான் அடி வயிறு, ஜீரண உறுப்பு, கிட்னி, இது போன்ற முக்கியமான விஷயங்கள் எல்லாமே வந்து 6ஆம் இடத்துல தான், அடி வயிற்றுல தான் இருக்குது. அது உங்களுக்கு பாதிக்கப்படும் போது உங்களுக்கு உங்கள் ஜாதகரோட உடல் ரீதியாக ரொம்ப பின்னடைவை வந்து அனுபவிக்குது. அது வந்து உங்களுக்கு சுவர் இருந்தால் தான் சித்திரம் அடைய முடியும். அதனால் 6ஆம் பாவங்கிறது ரொம்ப முக்கியமான பாவம். அது உங்கள் தேவையில்லாத பாவம்னு சொல்லி ஒதுக்கி வச்சு அதில் உள்ள எல்லா பாவமும் கொண்டு அங்கே வைக்கணுங்கிற அமைப்பெல்லாம் கிடையாது. எல்லா பாவமும் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான பாவம் தான். அதுலேருந்து இந்த ஜாதகத்துக்கு இது மூலம் நமக்கு தெரிய வருது. இந்த ஜாதகத்தை நீ 100 வயசோடு வாழணும்னு நானும் வாழ்த்திக்கிறேன், நீங்களும் வாழ்த்துங்க. உங்களோட கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. உங்களோட பொதுவான சந்தேகங்கள் இருந்தால் இந்த கமெண்டில் கேளுங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.